வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பக்கத்தில் இருக்க நகரம்பட்டி அப்படின்ற ஊருக்கு வெளியில கதவங்குடி கண்மாயில அமைஞ்சிருக்க ஒரு சிவன் கோயில். ஒரு கதவங்குடி கம்மாய் பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு பழமையான சிவன் கோயில். ஒரு 400 வருடம் பழமையான சிவன் கோயில். ரொம்ப ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில இருக்கிற ஒரு கோயில். இந்த பகுதி அப்படின்றது வந்து 17ஆம் நூற்றாண்டுல வாளுக்கு வேலி அம்பலம் அவர்கள் வந்து ஆட்சி பண்ண ஒரு பகுதி. அந்த பகுதியில சேர்ந்ததுதான் இந்த நகரம்பட்டியும். நகரம்பட்டியில வாளுக்கு வேலி அம்பலத்துக்கு சிலைகளும் வச்சிருக்காங்க. இங்க வந்து இந்த கதவங்குடி கம்மா பகுதியில வந்து ஒரு 400 வருட பழமையான சிவன் கோயில் இருக்கு. அதுல வந்து 15, 16ஆம் நூற்றாண்டுல வெட்டப்பட்ட கல்வெட்டுலாம் நிறைய கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. இந்த கல்வெட்டெல்லாம் வந்து 2022 ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு என்ன வருஷம்? 2024. 2022 ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிட்டாங்க. 2024, 2 வருஷம் ஆயிருச்சு. ஆனாலுமே இப்படி ஒரு கோயில் சிதிலமடைஞ்சு இருக்கு, அதுல வந்து பழங்காலத்து கல்வெட்டுலாம் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமும் இன்னமும் இந்த கோயில்ல வந்து எந்த ஒரு பராமரிப்பு பணியும் இல்லை. இதே வந்து இதுல ஒரு வருமானம் வர கோயிலா இருந்தா நேரா பராமரிப்பு பணிகள் நடந்திருக்கலாம். சும்மா வரலாறு சம்பந்தமான கோயில் தானே, எதுக்கு பராமரிப்பு பணி பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு விட்டாங்களா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. கோயிலோட நிலைமையை பார்க்கும்போதே, ஏன்னா 15, 16ஆம் நூற்றாண்டுல வந்து இருக்கிற கல்வெட்டெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் இப்படித்தான் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறதுனே தெரியல. இங்க இருக்க சிவனோட பேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரமுடையார் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க அந்த துணைவியார் பேர் வந்து காமக்கோட்டத்து நாச்சியார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தெய்வங்கள் இருக்காங்க. வாங்க நம்ம பக்கத்துல பார்க்கலாம். இந்த கோயில் அப்படின்றது ஒரு 400 வருடம் பழமையான ஒரு கோயில். மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ரொம்ப சேதமான நிலையில இருந்தது. இப்போ அந்த கல்வெட்டு ஆராய்ச்சிக்கு அப்புறம் மக்கள் வந்து ஒரு சில பேர் வந்து இங்கே பூஜையெல்லாம் பண்றாங்க. அதனால கொஞ்சம் கிளீனா நம்மளால பார்க்க முடியுது. சிவன் இருக்காப்லையா பார்த்தீங்கன்னா தெரியும். மரம்லாம் அந்த பில்டிங்ல வளர்ந்து போய் ரொம்ப சேதமான ஒரு நிலைமையில தான் இருக்கு. இந்த கல்வெட்டு சொன்னாங்களா, அது வந்து அந்த தெரியுது பார்த்தீங்களா? இந்த கல்வெட்டுகளுமே குழி விழுந்து போய் நிறைய கல்வெட்டுகள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. இந்த சூரியனார் தேவர் உடையார் அளித்த அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த சூரிய உடையார் தேவர் அப்படின்றவர் வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு ஆட்சியாளராக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அந்த சிவகங்கை தொல்நடை குழுவினர் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. நிறைய அந்த ஒரு பக்கம் செவுரே இடிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு பக்கவாட்டு செவுரே இடிஞ்சு போயிடுச்சு. ஃபுல்லாக மரம், இந்த மரம்லாம் இப்போ தான் வெட்டி பராமரிப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள சிவன்லாம் இருக்காப்புல. இன்னமும் பில்டிங் ஃபுல்லாக சேதமான நிலைமையில தான் இருக்குது. இப்போ மக்கள் வந்து அந்த 2022க்கு அப்புறம் ஒரு சில பேர் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணி வணங்கிட்டு போகிறதுனால கோயில் கொஞ்சம் நடபாதையெல்லாம் வர்ற மாதிரி இருக்குது. இல்லைன்னா அது காடு மண்டி போய் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்கும். இது வந்து ஒரு வரலாற்று சம்பந்தமான கோயில், 400 வருடம் பழமையான கோயில் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து இதை கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி நல்ல ரெடி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட கருத்து. தேள் அடிச்சு போட்டிருக்காங்களா? இப்படி இருக்கிறதுனால பாருங்க, தேள் நல்லா கருந்தேலா இருக்கா? இப்படி காடு மண்டி போய் கிடந்தா பாம்பு, பல்லி, பூரா இந்த மாதிரி தான் போய் அடைஞ்சிக்கிட்டு கிடக்கும். நம்ம அரசுக்கான கவனத்தில் கொண்டு இதை கொஞ்சம் பராமரித்து மக்கள் உபயோகிக்கிற மாதிரி, ஏன்னா வரலாற்று சம்பந்தமான ஒரு கோயில், பெரிய பெரிய மன்னர்கள்லாம் கட்டின இந்த கோயிலை வந்து பாம்பு, பல்லி, பூரா இந்த மாதிரி தேல்லாம் அடையிறதுக்கு கிடையாது. மக்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறதுக்கு தான். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.